வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில இந்த புதிய வருடமானது பலவிதமான நலன்களையும் செல்வங்களையும் ஆரோக்கியமும் மன நிம்மதி இவை அனைத்துமே வந்து நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனமாற சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்களும் கொடுங்க. சரி, இன்று வியாழக்கிழமை இல்லையா, அதனால நம்ம பாபாவுடைய சத்திய வாக்கு நமக்காக இந்த புதிய வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாபாவுடைய சத்திய வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம திருப்புகழ்ல இருந்து ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி முருகப்பெருமான் நமக்காக என்ன திருப்புகழ் கொடுக்க போறாரு அப்படின்றத வந்து இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். 34ஆம் அத்தியாயம். அத்தியாயத்துடைய தலைப்பு என்ன தெரியுமா? உதியின் அற்புதம். பாகம் வந்து 298. கடவுளை நம்புங்கள், இது மசூதி அல்ல துவாரகமாய். இவ்விடத்தில் காலடி வைப்பவன் விரைவில் உடல் நலத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுவான். அவன் படும் தொல்லைகள் யாவும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். எவ்வளோ ஒரு அற்புதமான வாசகம் பாபா நமக்கு இந்த புதிய வருடத்தில் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா, வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே நமக்கு சத்திய வாக்குகள் தான். எதற்காகவுமே கலங்காதீங்க. பாபாவுடைய உதியானது நமக்கு அருமருந்தாக இருந்து செயலாற்றும் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. சரி, நமக்கு முருகப்பெருமான் என்ன சொல்றாரு, நமக்கான ஒரு திருப்புகழா இந்த வருடம் என்ன கொடுக்குறாருன்னு பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரகாசரணம் முருகாசரணம் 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 முருகாசரணம். என்ன தெரியுமா? மாணவர்கள் பாகம் வந்து 50, 51. மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற, இன்னும் ஒன்று முருகனை திரும்பி பார்க்க வைக்க, எப்படி முருகனை திரும்பி பார்க்க வைக்க. மற்றும் ஒரு திருப்புகழ் வந்து தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அகல. கண்டிப்பாக நம்ம சாமிக்கிட்ட தானே வேண்டி ஆகணும். தெரிஞ்சோ தெரியாமலோ முன் ஜென்மத்திலேயோ இப்போவோ நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்து போகணும், எங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்து போகணும், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானே நமக்கு 3 திருப்புகழ் அழகாக கொடுத்துருக்காரு. என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் பாதி இருக்கக்கூடிய கவலை என்னென்னா, பிள்ளைங்க வந்து நல்லபடியாக படிக்கணும் அப்படின்றது. அதனால மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறத்துக்காகவும் முருகனையே திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய ஒரு திருப்புகழும், தெரிந்தும் தெரிந்தும் தெரியாமலும் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் அகல, இந்த 3 திருப்புகழுமே இன்று நமக்கு முருகன் கொடுக்குறார். ரொம்ப சிறப்பான இந்த வருடமாக வந்து நம்ம எல்லாருக்கும் அமையுன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளை இன்னும் ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.